அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டு வரும் திமுக அரசை கண்டித்து விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவ மாணவியரின் கல்வி உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி திமுகவின் ஸ்டாலின் தலைமையிலான விடியல் அரசு மீது அதிமுக கடும் எதிர்ப்பு வெளியிட்டு வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami தன் மாநில சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக நேற்று சிதம்பரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசினார். அங்கு அவர் மிக கடுமையான அரசியல் விமர்சனங்களையும் பதிவு செய்தார். குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக தலைவர் Thirumavalavan இன் நிலைப்பாடு குறித்து அவர் தெரிவித்த கருத்து மக்களிடையே பெரும் கவனத்தை பெற்றது. அவர் கூறியதாவது: விசிக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கொடிக்கம்பம் நட்ட அனுமதியே மறுக்கப்படுகிறது. இவ்வளவு அவமதிப்புடன் கூட்டணி நடத்தும் திமுகவுடன் வெட்கமே இல்லாமல் திரும்ப திரும்ப கூட்டணி வைப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். திமுகவின் மேலாண்மை நோக்கங்கள் கூட்டணி கட்சிகளின் சுதந்திரத்தை அடக்கி வைப்பதாகும். விருப்பமற்ற ஓர் அணி உடன்பாடு போலவேதான் அந்த கூட்டணியானது சென்று கொண்டிருக்கிறது என்று அவர் கூறினார். அத்துடன் திமுக கூட்டணியில் தொடரும் விசிக போன்ற கட்சிகளுக்கு எதிர்காலத்தில் தொகுதிகளை குறைத்து அரசியல் ரீதியாக ஒதுக்கப்படும் அபாயம் உள்ளது. இதற்காகவே கூட்டணி தலைவர்கள் உணர்வோடு நடக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் எடப்பாடி எழுப்பினார். இது Thirumavalavan தலைமையிலான விசிக கட்சி தங்களது அரசியல் மதிப்பையும் சமூக நீதி குரலையும் தியாகமாக்கி விட்டது என்று பொதுமக்கள் எண்ண தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் விழுப்புரம் நகரில் இயங்கும் அதன் முதுநிலை விரிவாக்க மையத்திற்கான மாணவர் சேர்க்கை அறிவிப்பை தவிர்த்திருப்பது திட்டமிட்ட அரசியல் துஷ்பிரயோகம் என அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. இது அந்த பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் உயர்கல்வி வாய்ப்புகளை தடுக்கக்கூடிய ஒரு காரியமாகவே பார்க்கப்படுகிறது. இதனை கண்டித்தும் திமுக அரசின் செயலற்ற போக்குகளையும் மக்கள் முன்னிலையில் அம்பலப்படுத்துவதற்கும் அதிமுக நாளை ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் காலை 9 மணிக்கு தொடங்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சண்முகம் MP தலைமையில் மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்க உள்ளனர். தாழ்த்தப்பட்ட மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் கூட்டணி கட்சிகளை அடக்கி வைத்திருக்கும் ஆட்சியில் மாறுபட்ட குரல்களுக்கே இடமில்லாமல் உருவாகி வரும் ஒரு சர்வாதிகார அரசை எதிர்த்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழவிருக்கிறது. இது வெறும் அரசியல் நிகழ்வு மட்டுமல்ல, சமூக நீதி மற்றும் கல்வி சமத்துவத்துக்கான போராட்டமாகவும் இது உருவெடுக்கப்படுகிறது. திமுகவுடன் பயணித்தால் மட்டுமே அதிகாரத்திற்கு செல்ல முடியும், அதுவே அரசியல் ராஜதந்திரம், கொள்கை கோட்பாடெல்லாம் பிறகுதான் என்று திருமா முன்பே மேடையிலேயே கூறிவிட்டார். அதனால் திருமாவை அதிமுக எவ்வளவு விமர்சித்தாலும் திருமா திமுகவை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகரமாட்டார் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.